Radhe Krishna. Thennangur கஷேத்திரத்தில் கோகுலாஷ்டமி வைபவம் இன்று ஐந்தாம் நாள் வேணுகோபாலனாக, பின்னைமர கண்ணனாக, காளிங்க நர்த்தன அலங்காரத்தில் திவ்யமாக தரிசனம் கொடுக்குறாங்க. இது ரொம்ப அழகான அபூர்வமான அலங்காரமும் பார்க்கவே ரொம்ப அரிதான அலங்காரமும் கூட. நம்ம எல்லாரும் மனசார வேண்டிட்டோம்னா நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் எம்பெருமான் பாண்டுரங்க கிருஷ்ணன். இந்த தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோவிலுக்கு எல்லாரும் முடிஞ்சால் ஒரு டைம் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு டைம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து நான் என் பெருமான் பாண்டுரங்க கிருஷ்ணனுக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மேழகை பாடுங்களேன். தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். அந்த திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.